ஒரு 2022 3000 கரிமுண்டா மிளகு செடி வந்து isha தென்காசியிலேருந்து வாங்கிட்டு வந்து பிளான்டிங் பண்ணேன். இப்போ 3000தோட அப்புறம் திருப்பி ஒரு 2000 செடி, 5000 செடி இப்போ என் தோப்பில் இருக்குது. இதில் 5000 செடி போட்டதில் ஒரு 95% எனக்கு பொழைச்சிக்கிச்சு. எல்லாம் தரமான கண்ணாக தான் கொடுத்துருந்தாங்க. செம்மரத்தில் ஓட்டை போட்டு ஏறி இருக்குன்னா பார்த்துக்கோங்க, பிடுங்க முடியாது, பிடுங்கும்போது ஒடிஞ்சு போயிடும். அதனால் நம்ம ஆரம்பத்தில் அதை கீழே இருந்து கட்டிடணும். ஃபஸ்ட்டு மகசூல் அதாவது 2025 ஜனவரி இப்போ 5 கிலோ கிட்டே எடுத்திருக்காங்க. எடுத்து வீட்டுக்கு தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஒரு மரத்துலேருந்து குறைந்தபட்சம் 3 கிலோ 2 கிலோ எடுக்கலாம். அந்த பொருளாதார ரீதியாக கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ கிடைக்கும்னு. சமவெளியில் 100 கன்று காப்பாற்றிட்டான்னா ஒரு சிறு விவசாயிக்கு பெரிய பொருளாதாரம். மிளகை பொறுத்த வரைக்கும் நம்ம கில்சி கீழே இருக்கவங்க யாருக்குமே ஒரு அறியாமையாக தான் இருந்துச்சு. காவேரி கூக்குரல் மூலமாக isha வந்து ஆங்காங்கே ஃபங்க்ஷன் வச்சாங்க. நான் இங்கே போனதுனால எனக்கு இந்த விழிப்புணர்வு வந்தது. அதனால் காவேரி கூக்குரலுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா கத்தக்குறிச்சி ஊராட்சி நம்புலி கிராமத்திலிருந்து ஏ. சுப்பிரமணியன். மொத்த ஏக்கர் வந்து 25 ஏக்கர். டிம்பர் மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 மரத்துலேருந்து 6000, அதாவது செம்மரம், நம்ம இதில் தோதக திம்பம், அது பெரிய உயர்ந்த மரம்பாங்க. அது தேக்கே நெருக்கி ஒரு 1500 மரம் இருக்குது. இது எல்லாமே லாங் டைம் டிம்பர் தான். 25 வருஷம் 30 வருஷம். தென்னைக்கெல்லாம் போட்டிருக்கேன். எங்கள் அப்பா போட்டது 26 27 அடியில் போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து 28 அடி வச்சு போடுறோம் தென்னையெல்லாம். 3000 கரிமுண்டா மிளகு செடி வந்து isha தென்காசியிலேருந்து வாங்கிட்டு வந்து பிளான்டிங் பண்ணேன். ஒரு 2022 மார்ச் மாதம் கொண்டாந்து வச்சு ஒரு வாரம் வந்துட்டு ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் நான் போட்டேன். ஏன்னா நம்ம கொண்டாந்து ரீப்ளேஸ் பண்ணும்போது அதனுடைய சீதோஷ மாற்றங்கள் ஏற்படும். அதில் வந்து கீழே அதுக்கு இடையில குழியை வெட்டி ஆற போட்டுடணும். அதில் வந்து கீழே பஞ்சகாவியா ஒவ்வொரு குழிக்கும் பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மாட்டுச்சாணம் மச்சு போனது 1 கிலோ 1 கிலோ போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மண்ணை போட்டு மூடி வச்சுருவோம். வச்சுட்டு ஒரு வாரம் எடுத்து போடும்போது ஒரு பையில் 2 கன்று இருக்கும், 3 கன்று இருக்கும். 2 சைடு வைப்போம். 2 சைடு வைக்கும்போது அது சுத்தமாக படர்ந்து நல்லா மேலே ஏறி போயிடும். இப்போ 3000தோட அப்புறம் திருப்பி ஒரு 2000 செடி, 5000 செடி இப்போ என் தோப்பில் இருக்குது. இந்த மிளகுனால வேறு பயிர்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அது பாட்டுக்கு மேலே ஏறி போயிட்டு என்ன கீழே போகும்போது நம்ம அதை எடுத்து சுற்றி வளைச்சி பெண்டில் நேராக வைக்கக்கூடாது. சுற்றி மரத்தில் சுற்றி மண் அணைச்சி வாழை நார் போட்டு கட்டி விடணும். கயிறு போட்டு கட்டக்கூடாது, கட்டாயிரும். வாழை நார் போட்டு கட்டினோம்னா இந்த வாழை நார் ஒரு 20 நாளில் மச்சு போனாலும் அது வேர் குத்திடும். ஒரு வேர் குத்திருச்சுன்னா நீங்கள் பிடுங்கவே முடியாது. அதை செம்மரத்தில் ஓட்டை போட்டு ஏறி இருக்குன்னா பார்த்துக்கோங்க, பிடுங்க முடியாது. பிடுங்கும்போது ஒடிஞ்சு போயிடும். அதனால் நம்ம ஆரம்பத்தில் அதை கீழே இருந்து கட்டிடணும். இப்போ இந்த மிளகு கன்று வந்து கிழக்கட்டும் மேற்கட்டும் வைக்கணும். ஏன்னா நமக்கு சூரிய ஒளியும் தேவை, நிழலும் தேவை. ரெண்டு சமமாக இருந்தால் தான் நமக்கு க்ரோத்து நல்லாயிருக்கும். மிளகு செடியை பொறுத்த வரைக்கும் இதில் நோய் வந்து என்னென்னா வேரல்கள் நோய். இதுக்கு என்ன நம்ம செய்யணும்னா கிளைக்கோடர்மா வெரிடி, சூடோமோனோஸு, பேசிலஸ் சப்டில்ஸ் இதை குப்பையில் மட்டு மாதிரி கலந்து வச்சிடணும். வச்சுட்டு ஒரு மாதம் சென்று அதை எடுத்து வச்சோம்னா கண்டிப்பாக வராது. இதில் 5000 செடி போட்டதில் ஒரு 95% எனக்கு பொழைச்சிக்கிச்சு. எல்லாம் தரமான கண்ணா தான் கொடுத்துருந்தாங்க. 5% படும். அப்புறம் சரி நாங்கள் போய் பார்ப்போம். ஒரு வேளை இது வேரல்கள் நோய்க்குள்ள இதை வச்சோம்னா சிலது பொழைச்சிக்கிச்சு, சிலது படுச்சுன்னா ரிமூவ் பண்ணி கொண்டு வெளியில் எரிச்சிருவோம். ஏன்னா அது காற்றுல பரவும்னு நம்ம பண்ணிடுவோம். இன்னொன்று இலையில் ஓட்டை விழுகும், அது நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மீனமிலம் ஸ்ப்ரே பண்ணணும். ஒரு டேங்க்கு 100 மில்லி, அதுக்கு மேலே 50 மில்லி டு 60 அடிக்கலாம். செடி பெருசாச்சுன்னா 100 மில்லி, 15 லிட்டர் கேனுக்கு 12 லிட்டர் 60 மில்லி தான் போடணும். மீனமிலம் பவரானது. அதுக்கடுத்து பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த பச்சையை மாறாது. பஞ்சகாவியாவையும் மீனமிலத்தையும் ஒன்றும் சேர்க்கக்கூடாது. அது தனியாக, இது அது வேறு செக்டார். பஞ்சகாவியில் தலைச்சத்து எக்கச்சக்கமாக வரும். மீனமிலம் பூச்சியை கட்டுப்படுத்தும். அது பெரிய க்ரோத்து. பூ பூக்கும் பருவத்தில் நம்ம மீனமிலம்லாம் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ மிளகை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம், ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வயக்காட்டில் கிடக்க ஆடு தின்னா பாளையம் ஆடு திங்காது. அதே மாதிரி மிளகை எந்த பறவையும் எந்த மிருகமும் டச் பண்ணாது. இப்போ குரங்கெல்லாம் வந்து போகும், கிட்ட போகாது. ஒரு மிளகை வாயில் வச்சுட்டு அடுத்த மிளகு கிட்ட போக முடியாது, தொடவும் தொடாது. ஆடு மாடு சுத்தமாக கிட்ட போகாது, தொடவே தொடாது, மேயாது. அது பெரிய பாதுகாப்பு நமக்கு. நான் பென்சிங் பண்ணியிருக்கோம், இயற்கை வேலியும் போட்டிருக்கேன், முள்ளு கம்பியும் போட்டிருக்கேன். ஆனால் நமக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நம்ம போட்டுட்டு அதை கிளப்பி சுற்றி விட்டுட்டு அடுத்து வருமானத்தை பார்க்கக்கூடிய லெவலுக்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இப்போ 2022 மார்ச் எடுத்தாந்து போட்டேன். இப்போ எடுத்தாந்து 10 நாள் 15 நாள் வச்சுருந்து போட்டேன். ஃபஸ்ட்டு மகசூல், அதாவது 2025 ஜனவரி. இப்போ 5 கிலோ கிட்டே எடுத்திருக்காங்க. எடுத்து வீட்டுக்கு தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இனிமேல் இன்னொரு வருஷத்தில் கம்ப்ளீட்டாக காய்க்க ஆரம்பிச்சிடும். காய்க்க ஆரம்பிக்கும் போது நமக்கு எப்படி பார்த்தா இன்றைக்கி 900ங்கிறாங்க, 1000ங்கிறாங்க, 700 ரூபா வைங்களேன், பெரிய அபரிதமான ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை இது கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் கேரளாவில் இருக்க மலைப்பகுதியில் இருக்க மிளகு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். நமக்கு சமவெளியில் வர்ற மிளகுல இருக்க காரம் மிக அதிகமாக இருக்குது. இதே கமர்ஷியலாக நம்ம விலை நிர்ணயிக்கிறது வந்து மிளகுக்கு வந்து மிளகு சைஸுக்கு கிடையாது, அதனுடைய காரத்தன்மைக்கு தான் அதுக்கு வந்து இது கிடைக்கும். மலையில் இருக்கிறத விட நமக்கு சமவெளியில் காரம் அபரிதமாக இருக்குது. அப்போ நமக்கு ரேட்டு கூட கிடைக்கும். நமக்கு கரிமுண்டா தான் பெஸ்ட்டு சமவெளிக்கு. இப்போ இன்னும் ஒரு வருஷம், 1.5 வருஷம், 5 வருஷத்தில் காய்க்க ஆரம்பிச்சிடும். காய்க்க ஆரம்பிச்சிட்டா ஒரு மரத்துலேருந்து குறைந்தபட்சம் 3 கிலோ 2 கிலோ எடுக்கலாம். அந்த பொருளாதார ரீதியாக கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ கிடைக்கும்னு. இப்போ தோராயமாக இப்போ 25 அடி போயிடுச்சு. 20 அடி போனாவே போதும். அதை விட்டால் போய்கிட்டு இருக்கோம், எடுக்கிறது சிரமம்னு. ஆனால் நான் 25 அடி விட சொல்லிட்டேன், 25 அடி போய்கிட்டு இருக்கு. 2029 இது ஒரு பெரிய தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய மிளகு தோட்டமாக இது எல்லாருடைய பார்வைக்கு வரும். ரெண்டாவது, ஆசைப்பட்டு எதுவும் செயற்கையான ரசாயன உரங்களை வச்செல்லாம் ஃபெயிலியர். மிளகு வந்து இயற்கை சார்ந்ததை. ரசாயனம் தென்னைக்கு யூஸ் பண்ணோம்னா மிளகுகிட்ட போயிடும். அதனால் அதையும் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல, இயற்கையாகவே பண்ணலாம். இப்போ எவ்வளவோ இயற்கை உரங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நல்ல கம்பெனியாக பார்த்து நம்ம பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மிளகுக்கு உரம் not available. இதுக்கு ரொம்ப முக்கியம் கிளைக்கோடர்மா விரிடி, சூடோமோனோஸ். இது ரெண்டும் எங்களுக்கு குடிவாக தயாரித்து எங்கள் பண்ணைக்கு வருது. எங்கள் அதிகாரிகள் வந்து உடனே கூப்பிட்டுருவாங்க, தலைவர் மிளகு போட்டிருக்காங்க அவங்களுக்கு கொடுத்து விடுங்கன்னு. அதை வச்சு தான் என்னால் அவ்வளோ காப்பாற்ற முடிஞ்சுது. எங்கள் மாட்டு குப்பை எல்லாத்தையும் காய வச்சு இது பண்ணிடுவோம். 1 கிலோ 6 மாதம், மறு 1 கிலோ 6 மாதம், இல்லையா 6 மாதம் 2 கிலோ, மறு 6 மாதம் 2 கிலோ போதும். காஞ்ச குப்பை தான் வைக்கணும். தயவுசெய்து யாரும் பச்சை வச்சிடலாம் அது விவசாயத்தை ஃபெயிலியர் ஆக்கிப்படும். பூக்கிற காலத்தில் மிளகு மீன் அமிலம் அடிக்கலாம். பூக்கிற காலத்தில் அது பூவை டெவலப் பண்ணி கொடுக்கணும். மீன் அமிலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், மீன் அமிலம் வந்து எந்த ஒரு விவசாய பொருளையும் பெருக்க வச்சிடும். இப்போ சீரக சம்பா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது பறிஞ்சதுக்கப்புறம் நெல் கதிர் வரும்போது அடித்தா சீரக சம்பாவுடைய தன்மை கொஞ்சம் பெருத்திடும். அதனால தான் அதை பூக்கும் பருவத்தில் அடிக்கணும்னு சொல்கிறது. பஞ்சகாவியம் எவ்ரிடே வீக்லி ஒன்ஸ் கூட அடிக்கலாம். அது தாய்ப்பால் மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிளகை பொறுத்த வரைக்கும் இதில் வேலை பார்க்குறவங்க பர்மனெண்ட் ஒர்க்கராக இருக்கணும். பர்மனெண்ட் ஒர்க்கர் இல்லாட்டி குப்பை வைக்கும்போது அந்த வேர் எங்கே இருக்குன்னு தெரியாது. மிளகை பொறுத்த வரைக்கும் மம்பட்டி போட்டு வெட்டக்கூடாது. களைக்குட்டால் ஒரு முக்காடி தள்ளி பெரிய மாதிரி தோண்டிக்கிட்டு அந்த குப்பையெல்லாம் அதில் வச்சு விட்டு லைட்டாக மூடி விட்டுறணும். மழை காலமாக இருந்தால் சுத்தமாக மூடிடணும். வெயில் காலமாக இருந்தால் லைட்டாக மூடணும். மழை காலத்தில் தண்ணி நிற்கக்கூடாது. அதாவது நெல்லை தவிர எல்லா பயிற்றுக்குமே தண்ணி ஓட பாய இப்படி தான் இருக்கணும், தண்ணி நிற்கக்கூடாது. மிளகை பொறுத்த வரைக்கும் நம்ம கீழே கிழிச்சி கீழே இருக்கவங்க யாருக்குமே ஒரு அறியாமையாக தான் இருந்துச்சு. இதை பற்றி முழுசாக யாரும் தெரிஞ்சுக்கலை. காவேரி கூக்குரல் மூலமாக isha வந்து ஆங்காங்கே ஃபங்க்ஷன் வச்சாங்க. isha வந்து இதில் போட்டிருந்தாங்க, சேந்தங்குடியில் ஒரு ஃபங்க்ஷன் போட்டிருந்தாங்க, அப்புறம் வடகாட்டில் ஒரு ஃபங்க்ஷன் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நான் பார்த்தேன். இதை பார்க்கும்போது மிளகை பற்றி ரொம்ப பேசும்போது அப்புறம் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. சொல்கிறது பூரா நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது, நம்ம செஞ்சால் என்ன அப்படின்னு யோசிச்சு அங்கேயே நம்பர் வாங்கி எல்லாம் பேசும்போது இங்கே லோக்கலில் அவைலபிளாக இல்லை. எனக்கு உடனே போடுற ஒரு உந்துதல் தென்காசியில் இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அவங்கள கான்டாக்ட் பண்ணும்போது வாங்கிட்டு வந்து ஒரு 10 நாள் வச்சு வந்து போட்டேன். காவேரி கூக்குரல் உங்களுக்கு நீங்கள் அந்த நம்பர் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இப்போ அப்டேட் பண்ணுவாங்க. எங்கே மீட்டிங், நான் தூரம்லாம் பார்க்குறதில்ல, கார் இருக்குது, எங்கே இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவேன். இதில் பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, மிளகை பற்றி நமக்கு யாரும் சொல்லலை. எந்த விவசாயிக்கு தெரியும்? அளவடி பக்கம் போட்டிருக்காங்க பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க, தெரியாது. நான் இங்கே போனதுனால எனக்கு இந்த விழிப்புணர்வு வந்தது. அதனால் காவேரி கூக்குரலுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் மிளகு காய்ச்சிருச்சுன்னா நீங்கள் போக வேண்டாம், எங்கேயும் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்து காரை வச்சு வெயிட்டை போட்டு கூகுள் பேயில் பணத்தை போட்டு போயிடுவாங்க. இதுக்கு யார் காரணம்? காவேரி கூக்குரல். நான் எந்த ஃபங்க்ஷனும் விடுறது இல்லை. இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு புஷ்பா agriculture காலேஜு, சேந்தன்குடி, வடகாடு எதையும் மிஸ் பண்ணுறதில்லை. இதுக்கு இடையில் இப்போ 2024இல் ஜாதிக்காய் கன்று 4 தென்னைக்கு இடையில நடுவில் ஜாதிக்காய் போட்டிருக்கேன். அதுவும் நமக்கு ஃப்யூச்சரில் பெரிய வருமானம். இது வந்து ஷார்ட் டேர்ம் கிடையாது, லாங் டேர்ம் தான். ஜாதிக்காயும் சரி மிளகும் சரி லாங் டேர்ம் பயிர். அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. கேரளாவில் 300 வருஷத்து மரம் இருக்குங்கிறாங்க. ஜாதிக்காய் வந்து 500 கன்று வாங்கினோம். ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஈரோட்டில் போய் ஒரு 300-400 கன்று எடுத்தாந்து வச்சுருக்கேன். இப்போ அவ கூட ஒரு 50 கன்று isha ஆளுங்குள்ள வாங்கி வச்சுருக்கேன். அதுவும் போடுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஈசாவை தொடர்பு கொண்டாவே நமக்கு 99% நம்ம எல்லாம் கற்றுக்கலாம். சமவெளியில் 100 கன்று காப்பாற்றிட்டான்னா ஒரு சிறு விவசாயிக்கு பெரிய பொருளாதாரம். இப்போ டிசம்பர் 27 ஓசூரில் நம்ம காவேரி கூக்குரலும் isha ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. அதியமான் பொறியியல் கல்லூரியில் நம்ம முன்னோடி விவசாயிகள், அனுபவம் வாய்ந்த விவசாயிகள் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. எல்லாரும் அவசியம் வரணும். நான் இப்போவே புக் பண்ணிட்டேன். விஞ்ஞானிகளும் வர்றாங்க. எந்தெந்த பயிர் எப்படி பண்ணுறது பேசுவாங்க. அதனால் நம்ம கேதர் பண்ணிக்கிட்டு வரலாம். எல்லோரும் டிசம்பர் 27 அங்கே சந்திப்போம். வணக்கம்.